மோடியின் காமெடிகள், இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பேச இருக்கிறோம். பல்லடத்தில் நேற்று தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார் பிரதமர் மோடி. இதில் வந்து நேற்று பல்லடம், இன்னைக்கு தூத்துக்குடியில் நிகழ்ச்சி. பல்லடத்தில் நடந்த நிகழ்ச்சி இருக்குல்ல, அது வந்து காமெடியோட உச்ச கட்டம். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? அங்கே வந்து அவங்க வந்து எல்லாரையும் அணி திரட்டி வச்சு ஜெயலலிதாவின் புகழை பாடுகிறார். யார்? நரேந்திர தாமோதரதாஸ், பாஜக தலைவர், அதிமுகவினுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் வானலாவ புகழ முன்னாடி இருந்த கூட்டத்துக்கெல்லாம் ஒரே கன்ஃபியூசன், ஒன்றுமே புரியலை. இந்த ஒரே குழப்பமாக இருக்குல்ல அப்படின்னு கவுண்டமணி ஒரு படத்தில் கேட்பார்ல, அந்த மாதிரி முன்னாடி இருக்க கூட்டத்துக்கெல்லாம் குழப்பம். இப்போ இந்த இடத்துல தான் கதையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட். நீங்கள் நினைப்பீங்க, பாஜக தொண்டர்கள் அணி திரண்டு வந்திருக்கிறார்கள், அவங்கெல்லாம் பாஜக தலைவரை பற்றி புகழாமல் இவர் ஏன் ஜெயலலிதாவை பற்றி புகழுகிறார் அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி இல்லை, முன்னாடி இருந்தவங்களுடைய குழப்பத்துக்கு காரணம் வேறு. ஏன்னா முன்னாடி இருந்தவங்களுக்கெல்லாம் இவர் என்ன பேசுகிறாருன்னே புரியலை. உங்களுக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். முன்னாடி உட்கார்ந்துருந்தவங்களுக்கெல்லாம் பிரதமர் மோடி என்ன பேசினார்னே புரியலை. ஏன் தெரியுமா? ஏன்னா முன்னாடி உட்கார்ந்துருந்தாலாம் வட இந்தியாக்காரன். முக்கால்வாசி வட இந்தியாக்காரர்களை அணிதிரட்டி கூட்டு கொண்டு வந்து உட்காத்தி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு தலைவர்களான ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் பற்றி பேசினா அவனுக்கு என்ன புரியும்? ஒன்றும் விளங்கலை. இப்படியான ஒரு காமெடியாக நேற்று அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதை தாண்டி இன்னும் பல காமெடிகள் அந்த நிகழ்ச்சியில் நடந்தேறியது. அதை எல்லாற்றையும் தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோக்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க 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 மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு வீடியோக்குள்ளே விரைவாக போயிடலாம். என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாவை நேற்று பல்லடத்தில் நடத்துகிறாங்க. இப்போ அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. ஏன்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன் அந்த ஃபோட்டோ. அதாவது நம்ம நரேந்திர தாமோதரதாஸுக்கு வந்து ஒரு சரித்திரம் இருக்கிறது, ஹிஸ்ட்ரி. அவர் யார் தலையிலையாவது கை வச்சா அவங்க பொலிட்டிக்கல் கேரியர் அவ்வளோதான். இப்படித்தான் இங்கே வந்தார். ஜெயலலிதா இறந்த பொழுது இங்கே வந்தார். வந்தவர் சசிகலா அடுத்த முதலமைச்சராக பதவியேற்க வேண்டியவர். பதவியேற்பு நிகழ்ச்சிக்கான விழா நிகழ்ச்சிக்கான இதெல்லாம் தயாராகிடுச்சு. எங்கே? சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு மைய மண்டபத்தில் இவர் முதலமைச்சராக பதவியேற்பதற்கான இதெல்லாம் தயாராகிடுச்சு. வந்தார், சசிகலா தலையில் கையை வச்சார். நம்மில் இருக்கான், நிம்மில் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னாரு. அந்த அம்மா ஜெயிலுக்கு போயிடுச்சு. முடிஞ்சுதா? அடுத்தது ஒரு வாட்டி வந்தார், ஓபிஎஸ் தலையில் கை வச்சார். நம்மில் இருக்கான், நிம்மில் கவலைப்பட வேண்டாம்னாரு. ஓபிஎஸ் கேரியர் போச்சா? ஓபிஎஸ் அதிமுகலையும் இடம் இல்லைன்னு அனுப்பி விட்டாங்க. இப்போ அவர் எந்த கட்சியில் இருக்கோம்னே தெரியாமல் ஐயா ஓபிஎஸ் வெளில வந்துட்டார். இப்போ நம்மில் இருக்கான், நிமில் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு annamalai தலையில் கை வச்சிருக்காரு. நான் எழுதி தர்றேன், annamalai பாவம் இப்போ தான் அரசியலுக்கு வந்தாப்புல. ஏன் நான் annamalaiக்கு மட்டும் பாவம் பார்க்குறேன்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், annamalaiலாம் இல்லைன்னா நமக்கெல்லாம் கண்டென்ட் யார் கொடுப்பா இல்லையா? யோசிச்சு பாருங்கள். annamalai வந்து அப்படி ஒரு ஜாலியாக இருக்குல்ல, அந்த பையன் பண்ணுற காமெடியெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஜாலியாக இருக்குது. இருக்கட்டும். இப்போ இப்படி வந்து நேற்று தலையில் கை வச்சிருக்கிறாப்புல, இது ஒரு பக்கம். ஆனால் நான் என்ன கேட்குறேன், இதுக்கெல்லாம் உங்களுக்குலாம் வெக்கமாக இல்லையா அப்படின்னு பாஜகவினரை பார்த்து கேட்க தோன்றுகிறது. உங்களுக்குன்னு சொந்த தலைவர்களே கிடையாதா? வட இந்தியாவில் என்ன பண்ணீங்க? பட்டேலுக்கு செலவு வச்சிங்க. பட்டேல் காங்கிரஸ் தலைவர், சரியா? உங்களுக்கு சொந்தமாக தலைவர் கிடையாது. அப்புறம் என்ன பண்ணீங்க? அம்பேத்கரை வந்து கபலீகரம் செய்ய முயன்றீர்கள், அதுவும் போச்சு. இப்போ அம்பேத்கரை கைவிட்டாங்க. இப்போ நீங்கள் எங்கேயாவது அம்பேத்கரை பற்றி பேசுகிறத பார்த்துருக்கீங்களா? இடையில திடீர்னு எல்லாரும் அம்பேத்கரியவாதியாகவே சுற்றினா பார்த்துருக்கீங்களா? பாஜகவில் எல்லாம் பார்க்கும்போதெல்லாம் ஜெய்பீம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. ஏய் என்னடா நீங்கள் திடீர்னு அம்பேத்கரிஸ்டுகளுக்கும் உங்களுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கும். முடிச்ச அளவு முக்கி முக்கி பார்த்தாங்க, இங்கே தலித்துகளின் வாக்குகளை வாங்கிடலான்னு போய்யா அப்படின்ட்டாங்க எல்லாரும். இப்போ அம்பேத்கர் அப்படியே கைவிட்டாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது ஜெயலலிதா இறந்துட்டாங்க. அதிமுகவை நம்ம கொஞ்சம் பலவீனப்படுத்தி வச்சுருக்கிறோம். எடப்பாடி ஏற்று பேச மாட்டார், எடப்பாடி ஏற்று பேச மாட்டார், உங்களுக்கே தெரியும். இல்லை அப்படிலாம் கிடையாதுங்க அப்படின்னா எடப்பாடிக்கு ஆதரவாக பேசுபவர்கள் யாராக இருந்தால் நீங்கள் எடப்பாடியை விட்டு நாளைக்கே மோடியை கண்டித்து ஒரு அறிக்கையோ, மோடின்னு வாயிலிருந்து வரணும், அது முக்கியம். ஏன்னா அவர் தான் பிரதமர். பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ் மோடியை நான் கண்டிக்கிறேன் அப்படி சொல்லணும். அவ்வளோ லென்த்தாக சொல்கிறதுக்கு ஐயாவுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா பிரதமர் மோடியை நான் கண்டிக்கிறேன் அப்படியாவது சொல்லணும். ஆனால் அவர் அப்படி சொல்ல மாட்டார்னு வைங்க. அதனால் அது கொஞ்சம் வீக்காக இருக்குது. இந்த டைமில் நம்ம போய் ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் புகழ்ந்து பாடுனா நமக்கு அதிமுக காரங்க கொஞ்சம் ஓட்டு போட்டுருவான், அல்லது அதிமுக காரங்களை நம்ம கட்சிக்கு இழுத்துக்கலாம். ஏன்னா சொந்த கட்சியில் சொந்த முயற்சியில் பாஜக ஒரு மாநிலத்திலும் வளர்ந்ததில்லை. எல்லா மாநிலத்திலையும் அடுத்தவன் வீட்டுக்குள்ளே போய் குடியேறித்தான் அங்கே வந்து பால் காய்ச்சிருக்கானுங்க. எம்எல்ஏக்களை இழுத்து ஆட்சியை பிடிப்பாங்க, மாற்றுக் கட்சியினரை இழுத்து ஆட்சியை பிடிப்பாங்க. இல்லை இந்த பொழப்புக்கு உங்களுக்கு வெக்கமாக இல்லையாடா? நான் கேட்குறேன் சீரியஸாக, இது கேவலமாக இல்லையா அந்த பொழப்பு? பாஜக காரங்களை பார்த்து கேட்குறேன். இப்போ இங்கே வந்து ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் சொந்தம் கொண்டாட முயற்சிக்கிறார்கள். அது அதிமுக தலைவர்கள் இருவரும் ஏகப்பட்ட விமர்சனம் இருக்குது அவங்க பேரில். பட் அவங்க அதிமுக தலைவர்கள், அவங்கள ஆட்டையை போட்டு அதிமுக ஓட்டை வாங்கி வளரலாம் அப்படின்னு. ஆனால் நான் இதைத்தான் சொன்னேன், ரொம்ப நாளாக சொன்னேன் எடப்பாடிக்கெலாம். அதிமுக காரங்கிட்ட சொன்னேன், ஐயா இவங்களோட சவகாசம் வேண்டாம், உங்களை அழிச்சிருவாங்க. யார் கேட்டால் அன்றைக்கி நம்ம சொல்லும்போது நம்ம மேலே கோவப்பட்டான், நம்மளை திட்டான் அதிமுக காரங்களாம். அப்படின்னா டே உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறோம் ஐயா மாதிரி, உங்கள் நல்லதுக்கு சொல்கிறோம், அதிமுக உயிர்ப்போடு இருக்கணும், ஒரு திராவிட இயக்கமாக அது திராவிட இயக்க கொள்கையிலேயே வளரணும்னு சொன்னோம். கேட்டிங்களா? கேட்கல. இன்றைக்கி வந்துட்டாங்க. இது ஒரு பக்கம். இப்போ அவர் பண்ண காமெடி இருக்குல்ல, யார் மோடி பண்ண காமெடி. அவர் சொல்கிறாரு, இந்த மண்ணில் ஒரு நல்லாட்சி தந்த ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் அது எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா மட்டும்தான். அவர் வந்து எப்படி வாழ்ந்தார் தெரியுமா? இந்த அதிமுக காரங்க சொல்லுவாங்களே, அது ஒரு தவ வாழ்வு அப்படின்னு. அந்த மாதிரி வந்து அவர் வந்து எம்ஜிஆர் கொள்கைகளை கடைபிடித்து மக்களுக்காகவே செயல்பட்டவர். தமிழக மக்களினுடைய நலனுக்காக முழு வாழ்க்கையும் அர்ப்பணித்தவர் அவர் அப்படின்னு மானே தேனே பொன்மானேலாம் சொல்லியிருக்காரு. இப்போ நமக்கு சில டவுட்டு. 2016 தேர்தலுங்க, ஓசூரில், தமிழ்நாட்டினுடைய எல்லை ஓசூரில் ஒரு பரப்புரை கூட்டம். இதே நரேந்திர தாமோதர தாஸ் மோடி அங்கே பேச வருகிறார். இன்னும் அந்த வீடியோலாம் கூட இருக்குது. அதில் வண்ட வண்டையாக கழுவி ஊற்றினார் அதிமுகவையும் ஜெயலலிதாவையும். அப்போ ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறார், புரியுதா? 2000 தேர்தலுக்கு வந்தவர் இங்கே வந்து என்ன இல்லை, ஒரு இது இல்லை, அது இல்லை, இந்த நம்ம வந்து என்ன சொன்னார், ஊழல் லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. அவர் சொன்ன வார்த்தை, ஊழலும் லஞ்சமும் தலைவிரித்து ஆடுகிறது. நீங்கள் ஜெயலலிதா வேண்டாம் என்றால் திமுகவுக்கு வாக்களிக்கிறீர்கள், திமுக வேண்டாம் என்றால் ஜெயலலிதாவுக்கு வாக்களிக்கிறீர்கள். இந்த முறை ஒரு மாற்று சக்தியாக பாஜக நிற்கிறது என்றெல்லாம் அவர் வந்து அன்னைக்கு வந்து கையை கால ஆட்டி அன்பர்க்கும் வணக்கம் வாக்காள பெருங்குடி மக்களே அப்படிலாம் பேசினார். இதே டோனில் தான் இருக்குவாங்க, சரியா? அப்போ கொஞ்சம் ஹேர் ஸ்டைல் மட்டும் வேறு மாதிரி இருக்கும் அவருக்கு, மோடிக்கு. இவ்வளோத்தையும் பேசிவிட்டு இப்போ அந்த அம்மா இறந்த உடனே அவர் ஒரு தவ வாழ்க்கை வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு கூச்சமாக இல்லையா? நீங்கள் ஒன்றியத்தில் பிரதமராக இருக்கின்ற பொழுதுதான் சொத்து குவிப்பு வழக்கினுடைய சொல்ல போனால் நீங்கள் பிரதமராக இருக்கும்போது தான் அந்த அம்மா ஜெயிலுக்குள்ளேயும் போச்சு. அந்த அம்மா எதுக்கு ஜெயிலுக்கு போச்சு? ஊழல் செய்து லஞ்சம் வாங்கி ஊழல் செய்து முறைகேடாக சொத்து சேர்த்த வழக்கில் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு சிறைக்கு சென்றவர் ஜெயலலிதா. நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது தான் சிறைக்கு செல்கிறார். நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது தான் அவர் இறந்த பிறகு வந்த உச்சநீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பு, அவர் A1, எல்லாரும் குற்றவாளிகள், ஆனால் அவர் இறந்து போன காரணத்தினால A1 தண்டிக்க முடியாது, அவ்வளோதான். அவர் செத்து போயிட்டார், செத்து போனவங்களை போய் எங்கே ஜெயிலுக்குள்ளே போட முடியும் இல்லையா? அப்படின்னு சொன்னாங்களே தவிர அவர் குற்றவாளி இல்லைன்னா சொல்லலை நீதிமன்றம். அப்போ அவரை குற்றவாளி என்று உறுதியாக தீர்ப்பளித்தது எது? உச்ச நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பு. இவ்வளோத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு ஜெயலலிதா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப படா படா தோஸ்து ஹே அப்படின்னு பேசினா எப்படி சார்? நான் என்ன சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய இன்றைக்கி இருக்கக்கூடிய உங்கள் கட்சியினுடைய சுப்பிரமணிய சாமிகிட்ட போய் கேளுங்க. ஏன்னா இந்த வழக்கை முதலில் போட்டவர் சுப்பிரமணிய சாமி. முதல்ல போய் ஆளுநர்கிட்ட அனுமதி வாங்கி அப்புறம் தமிழ்நாடு அரசு அந்த வழக்கு நடத்துச்சு. சரி, அப்போ ஆட்சி மாற்றம் நடக்கிறது திமுக. அப்புறம் திமுக அந்த வழக்கில் என்ன செஞ்சது, எல்லாரும் இணைஞ்சாங்க. சுப்பிரமணிய சாமி தான் என்ன செய்கிறாரு, போய் ஜெயலலிதா மிகப்பெரிய ஊழல்வாதி அப்படின்னு சொன்ன சுப்பிரமணிய சாமி இன்னும் உங்கள் கட்சியில் இருக்கிறார். அதை கண்டித்து சுப்பிரமணிய சாமிக்கு எதிராக அதிமுகவுடைய மகளிர் அணியினர் அப்பொழுது ஒரு நாகரிகமான ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். யாருக்கிட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்குங்க பிரதமர் அவர்களே, அது எப்படிப்பட்ட நாகரிகமான போராட்டம்னு. கோர்ட்டுக்கு வரும்போது அதிமுகவுடைய மகளிர் அணியினர் சுப்பிரமணிய சாமிக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்துகிறாங்க. அதெல்லாம் நாங்கள் தமிழ் கேள்விக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது, நாங்கள் சொல்ல விரும்பலை, விட்டுருங்க. இப்படியெல்லாம் இருந்த ரொம்ப எளிய வாழ்வு, தவ வாழ்வு வாழ்ந்தார் ஜெயலலிதா அப்படின்னா எது? சந்திரலேகா முகத்தில் ஆசிட் அடிச்சதா? ஜெயலலிதா குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டதற்காக 3 அப்பாவி மாணவிகள் உயிரோடு எரித்துக் கொல்லப்பட்டார்களே பேருந்தில் வைத்து, அதுவா தவ வாழ்வு? கோடநாடு எஸ்டேட்டை பார்த்த பிறகு ஜெயலலிதா வந்து ஒரு எளிமையான வாழ்வு வாழ்ந்தார் அப்படின்னு மோடி சொல்லுவார், அதை எல்லாரும் நம்பணும். ஏன்னா அவர் செக்ரட்டரியேட்டில் இருந்த நாட்களை விட, போயஸ் கார்டனில் இருந்த நாட்களை விட கோடநாட்டில் ஓய்வெடுத்த நாட்கள் தான் அதிகம். இதே 2016 தேர்தலில் நீங்கள் பேசியிருக்கிறீங்க, மோடி பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் தெரியுமா? மோடி பேசியிருக்கிறார், சமீபத்தில் மழை வெள்ளம் 2015 சொல்றாரு, சென்னை பெருமழை வெள்ளம் ஞாபகம் இருக்கா? செயற்கை பேரிடர். ஏன் செயற்கை பேரிடர்னா செம்பரம்பாக்கம் ஏரியை முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்தார் அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய. இதை கேட்க முடியல அதிகாரிகளால், அவரை ரீச் பண்ணவே முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. நேற்றோ நேற்றத்தை திறந்து விட்டான். செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விடப்பட்ட உடனே அடிச்சுட்டு வந்த தண்ணி சென்னை முழுக்க முக்குச்சு, பிணங்கள் சாலைகளில் மிதந்து வந்தன. இதை குறிப்பிட்டு பேசுகிறாரு மோடி 2016 ஓசூர் தேர்தலில். பெருமழை வெள்ளக்காடு, இந்த ஆட்சி செயலிழந்து போய்விட்டது என்று அதிமுகவை அன்றைக்கு விமர்சித்தீர்கள். இன்னைக்கு அவர் மிகுந்த நல்லாட்சியை கொடுத்தார் அப்படின்னு பேசுறீங்க. என்ன லாஜிக்கு? ஒரு குறைந்தபட்ச ஒரு இது வேணும். எம்ஜிஆர் அவர்களை நீங்கள் புகழுகிறீர்கள். உங்களோடு கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு இப்போ கூட்டணியில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, இப்போ இந்த நிமிஷம் இல்லைன்ட்டாங்க அவங்க, இந்த நிமிடம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதிமுக அணியில் இடம்பெறப் போகிறார்களா, பாஜக அணியில் இடம் பெறப் போகிறார்களா அப்படிங்கிற முடிவை இன்னும் அவங்க அறிவிக்கலை. நான் சொல்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியை. அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களிடம் போய் பேசுங்க, மோடி அவர்களே போய் கேளுங்க, எம்ஜிஆர் என்ன செய்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் வன்னியர்களை என்று சொல்லி அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தோழர்கள் ஒரு பெரும் போராட்டத்தை நடத்திய பொழுது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் பலரும் சுட்டு கொல்லப்பட்டார்கள். பலரும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஆட்சி மாற்றம் நடைபெற்ற பிறகு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சரான பிறகு, அன்றைக்கு மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் உருவாக்கப்பட்டு அதில் வன்னியர் சமூகம் இணைக்கப்பட்டுச்சு. துப்பாக்கிச் சூடு நடத்தி போராட்டம் நடத்தியவர்களை படுகொலை செய்தவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி. ரைட்டா? நீங்கள் உங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் பங்காளி அதே மாதிரி தூத்துக்குடியில் 13 பேரை என்ன செஞ்சார் அவருடைய ஆட்சி காலத்தில். ஆனால் இது எனக்கு புரியவே இல்லை. எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி எப்படியாவது ஓட்டு வாங்கிடணும். ஏன்னா தமிழ்நாட்டில் உங்களுக்கு என்ன கிடையாது, ஓட்டு கிடையாது. தமிழ்நாட்டில் இப்போ யாரை சொல்லி ஓட்டு வாங்குறது? அப்போது ஆன்டி DMK அப்படின்னு இங்கே ஒரு ஓட்டு இருக்குது. எஸ், திமுக வேண்டாம் அப்படின்னு சொல்கிற ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு இங்கே இருக்குது, ஃபேக்ட். இப்போ அந்த ஓட்டு இது வரைக்கும் அதிமுகவுக்கு போகும், அதிமுக மீது கோபம் இருக்கும்போது திமுகவுக்கு போகும். இதுதான் தமிழ்நாடு வரலாறு. இப்போ அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டு, நீ திமுக எவ்வளவு நல்லது செஞ்சாலும், திமுக என்ன நலத்திட்டங்களை போட்டாலும் நான் திமுக ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு ஒரு கூட்டம் உட்காந்துருக்குல்ல, அதை திருத்தவே முடியாது. கடைசி வரைக்கும் திருந்தாத அந்த கூட்டம். திமுக வந்து அவ்வளவு கல்விக்கு ஒரு கல்வியில் பெரும் புரட்சி செய்யும், கல்வி கொடுத்தார் ஏழைகளுக்கு எம்ஜிஆர் அப்படின்னு மோடி பேசுகிறார். ரைட். நீங்கள் கலைஞர் செஞ்ச சாதனைகளை கல்வியில் பட்டியல் போடணும்னா அது தனி. பெண்களுக்கான இடஒதுக்கீட்டில் தொடங்கி நிறைய பட்டியலாம் விட்டுருங்க. கட்டணமில்லா அப்போவே இலவச பஸ் பாஸு, சமச்சீர் கல்வி, நீங்கள் நிறைய எடுக்கலாம். இப்போ அதை விடுங்க. இன்றைக்கி ஆரம்ப பாடசாலைகளில் வந்து பெண்கள் மட்டும்தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுனால பெண்கள் எவ்வளோ பேர் அதில் வேலைக்கு வந்தாங்க, இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் இப்போ இருக்கிற முதலமைச்சர், அது பலருக்கும் தெரியும், இன்றைக்கி சமகாலத்தில் இருக்கிறத எடுத்தால் கூட கல்விக்கு அவ்வளவு திட்டங்கள். நம்ம பல முறை பேசிட்டனால நான் திருப்பி அந்த திட்டங்களை அடுக்க விரும்பலை. இன்றைய முதலமைச்சர் போட்ட திட்டங்கள் உங்களுக்கு தெரியும். நான் முதல்வன் தொடங்கி நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் எல்லாம் 1000 ரூபாய் மாதம் 1000 ரூபாய் அந்த பிள்ளைங்களுக்கு கல்விக்கு. இப்படி இவ்வளவு திட்டங்கள். தமிழ்நாடு கல்வியில் வளர்ச்சியடைந்த மாநிலமாக இன்றைக்கு இருக்கிறது.
நீங்கள் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு அப்படிங்கிற ஒரு திட்டத்தை, மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தார். விருப்ப வெறுப்பின்றி அதை சொல்லணும், அதை வந்து வாழ்த்துவோம். அதற்கு முன்பு மதிய உணவு திட்டமாக அது இருந்துச்சு. பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் மதிய உணவுன்னா உப்புமா இந்த மாதிரி போடுவாங்க. எம்ஜிஆர் வந்த பிறகு அரிசி சாப்பாடாக போட்டார். அரிசி சாப்பாடு, குழம்பு, சாம்பார், பருப்பு இதோட கொடுத்தார். ஆனால் கலைஞர் வந்த பிறகு அதை நிறுத்தலை. சத்துணவை சத்தான உணவாக மாற்றுவதற்கு அதில் முட்டை சேர்த்தார். அதன் பிறகு இங்கே ஆரோக்கியமில்லாத குழந்தைகள் வந்து ஆரோக்கியமாக வளர்ந்தார்கள். இதெல்லாம் தமிழ்நாட்டுடைய வரலாறு. ஆனால் நீங்கள் வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் வந்து ஆகச்சிறந்த தலைவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஆன்டி DMK ஓட்டை எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு தலைகீழ நின்று பார்க்குறீங்க. அது இங்கே நடக்காது. ஏன் நான் சொல்லட்டுமா? 2004 இந்தியா ஒளிர்கிறது அப்படின்னு சொல்லி வாஜ்பாய் தலைமையில் ஒரு பெரிய மாற்றம் மீண்டும் வர வேண்டும் என்று 2004 வரைக்கும் வாஜ்பாய் ஆச்சு. இந்தியா ஷைனிங் அப்படின்னு ஒரு பரப்புரை செஞ்சிங்க. வாஜ்பாய்க்கு ஒப்பீட்டளவில் மோடிக்கு இருக்கிற அளவுக்கு ஆன்டி மோடியோ அந்த மாதிரியான இன்றைக்கி இருக்கிற மாதிரி ஆன்டி மோடி மாதிரி அன்னைக்கு ஒரு ஆன்டி பிஜேபி மூடு இல்லை. அப்படி இருந்தும் வாஜ்பாய் மீண்டும் ஆட்சி அமைக்க முடியாமல் போனது. மிக சொற்ப இடங்கள் தான் வித்தியாசம் அன்னைக்கு, தெரியுமா? அந்த மிக சொற்ப இடங்களில் மிக முக்கியமான பங்களிப்பை தந்தது தமிழ்நாடு. 40க்கு 40 தொகுதிகளிலும் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றுச்சு. இங்கே ஜெயலலிதா ஆட்சி, ஜெயலலிதா முதலமைச்சர். 2001 முதல் 2006 வரையிலான காலகட்டத்தில் ஜெயலலிதா முதலமைச்சர். 2004 நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் 40 தொகுதிகளிலும் அதிமுக படுதோல்வி, திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறுகிறது. இங்கிருந்து சென்ற 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களால் தான் ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றமே ஏற்பட்டது. நீங்கள் தமிழ்நாட்டை வந்து குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது மோடி அவர்களே. சரி, 2014 நீங்கள் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சு பார்த்தீங்க. நீங்கள் இன்னைக்கு எந்த ஜெயலலிதாவை வானலாவ புகழுகிறீர்களோ அதே ஜெயலலிதா உங்களுடைய ஆன்டி மோடி அப்படிங்கிற தமிழ்நாட்டு மனநிலையை புரிந்து கொண்டு மோடியா லேடியா என்று கேள்வி எழுப்பினார். மோடிக்கு வாக்களிக்காதீர்கள் என்று சொன்னார். மோடிக்கு எதிராக வாக்களியுங்கள் என்று சொன்னார். ஒட்டுமொத்த தமிழ்நாடு மோடிக்கு எதிராக வாக்களித்தது. 2014 உங்களுக்கு இங்கே என்ன இல்லை? அப்போ நீங்கள் 2 இடங்கள், கன்னியாகுமரியும் தருமபுரியும் மட்டும்தான், அன்றைக்கும் போச்சு. சரி, 2019 அகெயின் 40 சீட்டும் வாஷ் அவுட். திமுக 40ம் திமுக அணி, தேனியை தவிர. தேனி மட்டும் ஓபி ரவீந்திரநாத். 40ல் 39 தொகுதிகள், தேனி மட்டும் ஓபி ரவீந்திரநாத். அது கூட என்ன தெரியுமா, அப்போ கூட நீங்கள் யாரு பாஜக கூட்டணி அவர்களோடு இல்லாத நிலையில், பாஜக எந்த இடத்திலும் அவர்களை ஆதரிக்காத நிலையில் அது சாத்தியமாச்சு. நீங்கள் அன்னைக்கும் நீங்கள் போய் நின்றுட்டு இருந்தீங்கன்னா கஷ்டம்தான் இல்லையா? அப்போது தமிழ்நாட்டோட மனநிலை என்பது எப்பொழுதுமே பாஜக எதிர்ப்பு மனநிலையாகத்தான் இருந்திருக்கிறது. நீங்கள் இங்கே வந்து என்ன யாரை புகழ்ந்து பேசினாலும், இடையில போன வாட்டி வந்திருக்கும் போது காமராஜரை புகழ்ந்து பேசினாங்க, ஞாபகம் இருக்குதா? காமராஜர் அப்படின்னாரு. ஒன்றும் வாய்ப்பு இல்லை. இந்த முறை எம்ஜிஆர் ஜெயலலிதா நான் எழுதி தரேன், அடுத்த வாட்டி பாருங்கள் கலைஞரை பாராட்டுவார். இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள் பெரியாரை பாராட்டி பெரியார் எங்கள் தலைவர்னு சொல்கிறானுங்களா இல்லையான்னு பாருங்கள். வேறு வழி இல்லை, பெரியாரை பாராட்டினா தான் ஓட்டு கிடைக்குமோ? எதுக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போமா? பெரியாரை பேசி பார்ப்போமா? அவன் பெரியாரை பேசுவானுங்க, வெக்கங்கட்டவனுங்க பாஜகக்காரங்க. பட் இவங்க இப்படி இருக்கலாம், மாண்புமிகு பிரதமர் அவர்களும் அந்த அரசியலை செய்யக்கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய நோக்கம். நிறைவாக ஒன்று சொல்லிடுறேன், நிறைவாக ஒன்று சொல்லுவோம். இதில் வந்து நேற்று மேடையை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் மட்டும்தான் கொஞ்சம், ஒருவேளை பாஜக வளர்ந்திருக்கிறதோ ஒருவேளை அப்படின்னு தமிழ்நாட்டில் தோணுச்சு. ஒருவேளை ஏன் அப்படின்னா, மேடையில் இடம்பெற்றிருந்த மிக முக்கியமான தலைவர், அது எனக்கு ஒரு சின்ன பயத்தை கொடுத்துச்சு. மேடையில் நேற்று அதிர்ச்சி ஆகிடக்கூடாது, பயந்துடக்கூடாது, கவனமாக கேட்கணும். முக்கியமான இடம், த்ரில்லிங்கான இடம், இதுதான் ட்விஸ்ட்டு. நிதானமாக பதட்டம் இல்லாமல் தண்ணி கிண்ணி எடுத்து வச்சுங்க, தண்ணிலாம் குடிச்சிட்டு கேளுங்க. மேடையில் நேற்று மோடி நிகழ்ச்சியில் தமிழருவி மணியன் மேடையில் இருந்தார். ஒரு அண்ணனுக்கு கொஞ்சம் நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு. முக்கிய தலைவர் தமிழருவி மணியன். சிரிப்பா சிரிக்கிறீங்கல்ல, ஆனால் நான் எழுதி தர்றேன், திமுக அரசு தமிழருவி மணியன் அவர்களுக்கு ஏதாவது சிறப்பு விருது அல்லது ஏதாவது கொடுத்து கௌரவிக்கணும். ஏன் தெரியுமா? பாஜகவை திமுகவால் மட்டும் வீழ்த்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். இருந்தாலும் ஒருவேளை பாஜகவினுடைய அசுர பலம் அப்படின்னு சொல்லல, அல்லது ஒருவேளை பாஜகவினுடைய அந்த பயங்கரமான பணம், அதிகாரம் எல்லாவற்றையும் வைத்து ஏதோ ஒரு இடத்துல பாஜக தமிழ்நாட்டில் கொஞ்சம் காலூன்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற அச்சம் எப்பொழுதெல்லாம் எழுகிறதோ அப்பொழுதெல்லாம் தமிழருவி மணியன் முகம் முன்னாடி வரும். அப்பாடா இருக்கார்ரா தமிழருவி மணியன் இருக்கார். தமிழருவி மணியன் ஒரு இடத்துல காலை வச்சார்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் அந்த கட்சி ஜெயிக்காது.
அது நம்ம நிறைய வரலாற்றில் பார்த்துட்டோம். சமீப உதாரணம் ஐயா ரஜினிகாந்த். அந்த வரிசையில் தமிழறிவுமணியை நேற்று மேடையில் உட்காந்துருக்கிறாரு, பாஜக மேடையில். இனிமேல் பாஜகவை யாராலையும் காப்பாற்ற முடியாது அந்த ஒரு மகிழ்ச்சியோட. அதெல்லாம் பயப்பட வேண்டாம் யாரும். ஒருவேளை பாஜக வளர்ந்துருமோ அப்படிலாம் நினைக்கிறீங்க. நாம் செய்ய வேண்டிய வேலையை ஐயா தமிழறிவுமணியன் சிறப்பாக செய்வார் என்று சொல்லி, சார் ப்ளீஸ் ஐயா தமிழறிவுமணியன் அவர்களே, எனக்கு அவர் பேரில் ரொம்ப மரியாதை உண்டு. ஆனால் இப்போ சுத்தமாக இல்லை, நான் வெளிப்படையாகவே சொல்லிடுறேன், பதிவு பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இவ்வளவு அப்பட்டமாக மதவாதத்தை ஆதரித்து அதே தமிழறிவுமணியன் தான் மதவாதம் பேசக்கூடாது, ஒரே நாடு ஒரே இதுன்னு பேசக்கூடாது, மதத்தை வச்சு பேசக்கூடாது, ஒரே மொழி என்று பேசக்கூடாது, பாஜகவுக்கு இந்த மண்ணில் இடமே இருக்காது, பாஜக இப்படி செய்து அப்படி செய்துலாம் கத்துனவர் இன்றைக்கி அந்த மேடையில் போய் வெட்கமே இல்லாமல் போய் உட்கார்ந்துருக்கீங்கள. அப்போ என்ன காரணம் அப்படின்னா என்ன, எப்படியாவது திமுகவை வீழ்த்தி விட வேண்டும் என்று தான். அவர் ஆயுட்காலத்திற்குள் அவர் திமுகவை வீழ்த்தி விட்டு அதை பார்த்தணும்னு ஆசைப்படுறாரு. என்ன சொல்கிறது, வேண்டாம், அது நான் கடினமான வார்த்தையை சொல்ல விரும்பலை, விட்டுருவோம். சரி, இந்த அளவில் பல முக்கிய தலைவர்கள், தமிழறிவுமணியன், ஏசி சண்முகம் போன்ற முக்கிய தலைவர்களெல்லாம் இடம்பெற்றிருந்த அந்த மேடை. ஆனால் ஓபிஎஸ் வரல, டிடிவி தினகரன் வரல. நீங்கள் அதிமுக புகழை பாஜக பாடுகிறது, ஜெயலலிதா எம்ஜிஆரின் புகழை பாடுகிறார்கள். டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் கூட அந்த மேடையில் இல்லை அப்படின்னு சொன்னால் மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான ஒரு உத்தியும் இருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகத்தை எல்லாம் நேற்றைய மேடை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்படி இதில் பேசுகிறதுக்கு நிறைய இருக்குது. ஆனால் ஒன்றை நிறைவாக சொல்கிறேன், நீங்கள் எவ்வளவு தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் தமிழ்நாட்டில் தாமரை என்னென்ன சத்தமாக வீட்டிலேருந்தே சொல்லுங்கள் பார்ப்போம், தமிழ்நாட்டில் தாமரை அவ்வளோதான், மலரவே மலராது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.